வணக்கம் நண்பர்களே. சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதியிருக்கிற விகாசம் என்ற கதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். விகாசம் என்றால் வளர்ச்சி என்று பொருள். இந்த கதையில் ஒரு ஐயர் ஒருவர் ஒரு துணிக்கடை வைத்திருக்கிறார். அந்த கடையில் இப்ராஹிம் ஹாசன் ராவுத்தர் என்கிற கணக்கு பிள்ளை இருக்கிறார். அவர் கொஞ்சம் பார்வை குறைபாடு இருக்கிற ஒருத்தவர். ஆனால் கணக்கு போடுறதுல ரொம்ப அசுரத்தனமானவர். எப்பேற்பட்ட சிக்கலான கணக்குகளையும் ரொம்ப விரைவாக போற்றக்கூடிய ஆற்றல் அந்த ராவுத்தருக்கு இருக்கின்றத சுந்தர ராமசாமி அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அது கதைக்கு நடுவுலேயே அதுக்கு ஒரு நல்ல அழகான ஒரு எடுத்துக்காட்டு வரும். அந்த கோலப்பன்னு சொல்லிட்டு அந்த துணி விற்கிற பையன் வந்து கேட்பான், ஐயா ராவுத்தர் ஐயா, ஒரு மீட்டர் துணி வந்து 13 ரூபா 45 பைசா, கடைக்கு வந்திருக்கிறவர் 45 மீட்டர் 70 சென்டிமீட்டர் எடுத்திருக்கிறாரு, அப்போ மொத்தம் எவ்வளோ காசுன்னுவார். இவர் சொல்லி முடித்த உடனே அவர் சொல்லுவார், 614 ரூபா 66 பைசாப்பா அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு அசுரத்தனமாக கணக்கு போடக்கூடியவர். ஆனால் ராவுத்தர் வீட்டில் 4 மகள் இருக்கிறாங்க, 4 மருமகள்கள் இருக்கிறாங்க, 8 பேர குழந்தைகள் இருக்கிறாங்க. மகன்கள் யாரும் அவ்வளோ பொறுப்பு இல்லாதவங்க. அதனால ஒரு வேலை செய்கிற இந்த துணிக்கடையில் ஐயர்கிட்ட இருந்து அப்பப்போ சம்பளம் முன்பணமாகவும் கடனாகவும் வாங்குவார். ஆனால் சம்பளத்தை தாண்டி இவர் காசு வாங்கியிருப்பார். இதனால் அடிக்கடி இந்த ஐயருக்கும் ராவுத்தருக்கும் நடுவில் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், விவாதம் வரும். அப்பப்போ கடையை விட்டு நிற்கிறேன்னு இவர் கிளம்பி போயிடுவார். அப்புறம் திரும்பி போய் சமாதானம் பேசி கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படிதான் அந்த கதையே தொடங்கி இருக்கும். கதையினுடைய தொடக்கத்தில் இவங்க 2 பேருக்கும் சண்டை நடந்திருக்கும். ஆனால் ஓணம் விழா நேரம் என்பதால் பெரிய துணி விற்பனை நடக்குன்றதால ஐயர் வந்து தன்னுடைய பையனை அனுப்பி அந்த ராவுத்தர்கிட்ட சமாதானம் பேசி மறுபடியும் கடைக்கு கூப்பிட்டு வந்திருப்பார். இந்த மாதிரி கதை போயிட்டு இருக்கும். இந்த நேரத்தில் கதையில் ஒரு முதல் திருப்பமாக என்ன நடக்கும்னாக்கா, ராவுத்தருடைய வீடு ஜப்திக்கு வந்திருக்கும். உடனடியாக ஒரு 5000 ரூபாய் கோர்ட்டில் பணம் கட்ட வேண்டி இருக்கும் கடன்களுக்காக. இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தவிக்கும் போது இந்த ஐயரே கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவார். ஆனால் அடுத்த நாள் காலையில் பார்த்தா இவர் அந்த கடன் கட்டுறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு இன்னொரு செட்டியார் கடைக்கு வேலைக்கு போயிடுவார். மறுபடியும் சமாதானம் பேசி ராவுத்தர் இங்கே கூட்டிட்டு வருவாங்க. சுந்தர ராமசாமி ரொம்ப வேடிக்கையான ஒரு செய்தியை சொல்லியிருப்பார். இந்த ராவுத்தர் 3வது வகுப்பு வரைக்கும் படித்தவரா, ஆனால் அந்த கடையை பெருக்கி கூட்டிகிட்டு இருக்கிற கோமதி வந்து 4வது வகுப்பு வரைக்கும் படித்தவங்களாம். கதையில் அடுத்த திருப்பமாக கால்குலேட்டர் வந்துடும். இந்த ஐயருடைய மூத்த பையன் ஒரு கால்குலேட்டர் வாங்கிட்டு வந்துடுவான். இவர் போடுற கணக்கெலாம் சரியாக இருக்கான்னு கால்குலேட்டர் தட்டி தட்டி செக் பண்ணுவாங்க. இப்போ என்ன வேடிக்கை நடக்குன்னா, ராவுத்தர் போடுற கணக்கெலாம் சரியாக இருக்குன்னு கோமதி குரல் கொடுக்கும் கால்குலேட்டர் தட்டி. ராவுத்தர் ரொம்ப அமைதியாயிடுவார். ஒரு வாரம் ஒன்றும் பேசாமல் வந்து உட்காந்துட்டு எழுந்து போயிட்டுருப்பார். இப்போ தான் எல்லா வேலையும் கால்குலேட்டர் ரொம்ப சரியாக செய்ய ஆரம்பிச்சிருச்சே. இப்போ கதையினுடைய நிறைவில் ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சியான ஒரு திருப்பம் வருகிறது. கணக்கு பிள்ளை என்ற தனது இடத்திலிருந்து நகர்ந்து போய் முதலாளியாக இருக்கிற ஐயருக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, ஐயா கொஞ்சம் மின்விசிறியை கூட்டி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் ஐயருக்கு இவர் ஞாபகப்படுத்துவார். இன்னும் மறுமானவர் கட்டுறதுக்கு நாள் நெருங்குதுங்க ஐயா, கொஞ்சம் சீக்கிரமாக ஆடிட்டரை பாருங்க அப்படின்னு உடனே அப்பாவுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அம்மாவுக்கு இன்னும் மருந்து வாங்காமல் இருக்கீங்க, சீக்கிரம் வாங்கிக்கோங்க அப்படின்வாங்க. அப்புறம் தாயாருக்கு திதி வருது இல்லைங்க, முருகன் கிட்ட சொன்னால் புரோகிதர்கிட்ட சொல்லிடுவான்ல அப்படின்னு ஒரு சொல்கிறதெல்லாம் பார்த்த உடனே இவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார் ஐயர். கதையை இப்படி முடித்திருப்பார் சுந்தர ராமசாமி. இப்போ இப்ராஹிம் ஹசன் ராவுத்தர் கணக்கு மிஷின் இல்லை, மேனேஜர். நன்றி, வணக்கம்.